நம்மளுடைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்துட்டு நம்மளுடைய செல்வி ஜெய ஜெயலலிதா அவர்களின் சமாதியில உட்காந்து நாற்பது நிமிஷம் வந்துட்டு தியானம் செஞ்சதுக்கு அப்புறமா அம்மாவோட ஆன்மா தூண்டப்பட்டதாக கூறி சசிகலா குறித்த அனைத்து உண்மைகளையுமே வந்துட்டு ரொம்ப பகிரங்கமா செய்தியாளர்கள் முன்னாடி வந்துட்டு பேட்டி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இப்ப வரைக்கும் வந்துட்டு சசிகலாவுக்கு எதிராக நின்று தனி மனிதா நின்று சாதனை செய்து வந்து கொண்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழக மக்களும் வந்துட்டு இப்ப பல பேர் வந்துட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக வந்துட்டு குவிந்த வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்துட்டு சென்னையில ஓபிஎஸ் வந்துட்டு ஆட்சி அமைப்பாரா, அப்படி இல்லைன்னா பன் சசிகலா அவர்கள் ஆட்சி செய்வார்களா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இப்ப கருத்து கணிப்பை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் அவர்களுக்கு பல செலிபிரிட்டிஸும் வந்துட்டு இப்ப ஆதரவு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி வெறும் ரெண்டே ரெண்டு எம்எல்ஏக்கள் மட்டும் ஆதரவு அளித்திருந்த வகையில இப்போ ஓபிஎஸ்க்கு வந்துட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் வந்துட்டு ஆதரவு அளிச்சு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஓபிஎஸ் வந்துட்டு எப்படி வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு தனியாளா தைரியமா நின்றுட்டு இருக்காரு அப்படின்ட்டு பல பேரால கேள்வி எழுப்பாம இருக்கவே முடியலங்க. எப்படி இவர் இப்படி நின்றுட்டு இருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இப்பதான் முதல் முதல்ல தெரிய வந்திருக்கு. அதாவது இன்னும் ஒரு வாரத்துல வந்துட்டு சசிகலா குறித்த சொத்து குவிப்பு வழக்குல தீர்ப்பு வெளியாக இருக்கு. இது முதல் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்பு வந்துட்டு சசிகலாவுக்கு எண்பது பர்சன்டேஜ் வந்துட்டு எதிராக தான் அமையும் அப்படின்னு ரொம்ப பேர் வந்துட்டு இப்ப பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. மத்திய அரசியலும் வந்துட்டு அப்படிதான் பேசி வந்துட்டு இருக்காங்க. இதுவே வந்துட்டு ஓபிஎஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் கொடுத்து வந்துட்டு இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆட்சி அமைந்த பிறகு ஆறு மாதம் கழித்து தான் வந்துட்டு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மறுபடியும் வந்துட்டு எம்எல்ஏக்கள் ஆதரவு லெட்டர் கொடுத்து இன்னும் வேற ஒருத்தர் வந்துட்டு முதலமைச்சராக்க முடியும். இன்னும் ஓபிஎஸ் அவர்கள் பதவியை ஏற்று மூன்று மாதம் கூட முடியாத நிலையில மறுபடியும் வந்துட்டு வேற ஒரு அரசு வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் வந்துட்டு அரசியல் சட்டத்தின் சாசனம். இது வந்துட்டு மேலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய தைரியத்தை அளித்து வந்துட்டு இருக்கு. இதுதான் வந்துட்டு point number two. Point number three என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு மக்கள் கிட்டத்தட்ட நூத்துக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்துட்டு நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தான் ஆதரவு அளிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் தற்போது இளைஞர்கள் கூட வந்துட்டு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மெரினாவில் பெரிய போராட்டம் ஒன்று நடக்க இருப்பதா வந்துட்டு பிளான்லாம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது குறித்த சசிகலா தரப்பு மிகப்பெரிய பயத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்த விட மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜெயிக்கிற கட்சியா இருந்ததுன்னா சசிகலா எதற்காக எம்எல்ஏக்களை யாரும் தெரியாத ஒரு இடத்துல கூவத்தூர்ல போயிட்டு ஒரு பங்களால அடைச்சு வைக்கணும் அப்படின்னு இப்ப பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த பங்களால இருந்து கிட்டத்தட்ட பல எம்எல்ஏக்கள் இப்ப காணாம போயிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இது எல்லாம் தான் வந்துட்டு ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய தைரியம் கொடுத்து வந்துட்டு இருக்க விஷயங்களா வந்துட்டு மக்கள் எல்லாமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் வந்துட்டு சசிகலா பற்றின உண்மைகள் எல்லாத்தையும் கூறுவதற்கு முன்பாகவே இது குறித்த அனைத்து செயல்களிலுமே வந்துட்டு கிட்டத்தட்ட அவருடைய உளவுத்துறை வந்துட்டு எல்லாத்துலயுமே போயிட்டு துப்பு துலக்கி வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் ஓபிஎஸ் இப்போ தைரியமா சசிகலா வைத்து தனியாளா நின்றுட்டு இருக்காரு அப்படின்ட்டு இப்போ ஓபிஎஸ் அந்த ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் நூறு பர்சன்டேஜ் வந்துட்டு இதுல வெற்றி காண்பார் அப்படின்ட்டு இப்போ அவங்க ரொம்பவே தைரியமா வந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது குறித்த அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.